Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்தியா மிக அதிக அளவில் தனது முப்படைகளுக்கும் தேவையான ஆயுதங்களை வாங்குவதற்கு அனுமதி அளித்துள்ளது. நண்பர்களே, எந்த வகையான போர் வந்தாலும் எதிர்கொள்ளும் வகையில் நாடு தயாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக அதிக அளவிலான ஆயுதங்களை வாங்குவதற்கு முப்படைகளுக்குமே இந்தியா தற்போது அனுமதி அளித்துள்ளது. நண்பர்களே நண்பர்களே Indraiya News இந்த வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உள்ள செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக தயவுசெய்து வீடியோவை கடைசி வரை பார்த்து செய்திகளை தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, தற்போது பாகிஸ்தானுடன் நாம் போரிட்டு மிக பெரும் வெற்றியை பெற்றோம். இதற்கு தொடர்ந்து பாகிஸ்தான் என்ன செய்கிறது என்றால், நமது நாட்டின் நான்கு பக்கங்களும் இருந்து தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு காரணத்திற்காக அது தற்போது போர் உத்தியை மாற்றி வருகிறது. இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள பாகிஸ்தான் மேற்கு பகுதியிலிருந்து மட்டும் நமது பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர் போன்ற மாநிலங்களை தாக்குவதோடு மட்டுமில்லாமல் கிழக்கு பகுதியில் இருந்து கொண்டு நமது கிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாம், திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், மிசோரம் போன்ற மாநிலங்களையும் தாக்கலாம் என்பதற்காக நேபாளம் மற்றும் வங்காளதேசம் நாடுகளில் தீவிரவாதிகளை வளர்த்துவிட்டு அந்த நாடுகளுக்கு துருக்கி மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து வங்காளதேச நாட்டிற்கு தேவையான ஆயுதங்களை வழங்குதல், அங்குள்ள தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளித்தல், அந்த நாட்டின் இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதோடு மட்டுமில்லாமல் துருக்கி வங்காளதேசத்தில் தனது நாட்டில் தயாரிக்கப்படக்கூடிய ட்ரோன்களை வங்காளதேசத்திலேயே தயாரித்து அந்த நாட்டிற்கு வழங்குவதோடு மட்டுமில்லாமல் பிற நாடுகளுக்கும் வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்து வருகிறது. நண்பர்களே, வங்காளதேசத்தை மையமாக கொண்டு நமது நாட்டின் கிழக்கு மாநிலங்களை ஒரே நேரத்தில் தாக்குவது, மேற்கு பகுதியிலிருந்தும் கிழக்கு பகுதியிலிருந்தும் இந்தியாவை ஒரே நேரத்தில் தாக்குவது எனவும், அது மட்டும் இல்லாமல் சீனா நம் மீது அதிகளவில் கோபம் கொள்ளும் வகையில் வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு சீனாவையும் இந்தியாவின் தென்பகுதியிலிருந்து தாக்குவதற்கு ஏற்பாடு செய்வது எனவும் பாகிஸ்தான் தன்னுடைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. நண்பர்களே, இதை அறிந்த நமது இந்தியா பாகிஸ்தானை ஒரே அடியாக ஏற்கனவே நாம் ஆபரேஷன் சிந்தூர் போரில் அதை தோற்கடித்து அதை சரணடை செய்து அந்த நாட்டில் உள்ள நமது நாட்டின் பகுதிகளை மீட்டிருக்க வேண்டும். ஏதோ ஒரு காரணத்திற்காக அது நடக்காமல் நின்றுவிட்டது. ஆகவே இனி அடுத்து நமது இந்தியா மிக முக்கியமான செயலில் இறங்கப் போகிறது. அடுத்து பாகிஸ்தான் நமது இந்தியாவை தாக்கக்கூடிய அளவிற்கு அது முயலுமானால் இந்தியாவின் தெற்கு மற்றும் இந்தியாவின் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்கக்கூடிய முயற்சியை தடுப்பதோடு மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் மற்றும் வங்காளதேசம் ஆகிய இரண்டு நாடுகளையும் நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது என ஒரு முடிவும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இதன் காரணமாக நமது நாட்டின் விமானப்படைக்கு மிக அதிக அளவிலான பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை நூறு எண்களை வாங்குவதற்கு நமது அரசை முடிவு செய்துள்ளது நண்பர்களே. சுமார் அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு முப்படைகளுக்குமே அந்தந்த படைகளுக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கிக் கொள்வதற்கு நமது அரசு அனுமதி அளித்துள்ளது. ஏர் லான்ச்டு வெர்சன் விமானங்களிலிருந்து தாக்கி அழிக்க விமானங்களிலிருந்து பிற நாடுகளின் இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏர் லான்ச்ட் பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை நூற்றி பத்து எண்கள் வாங்கிக் கொள்வதற்கு அனுமதி அளித்துள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது விமானப்படை மலை பிரதேசங்களில் மலை பிரதேசங்களில் பயன்படக்கூடிய ரேடார்களை வாங்கிக் கொள்வதற்கும், ஏனென்றால் லடாக் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உடனுக்குடனடியாக நமது இராணுவத்திற்கு தெரிவிப்பதற்காக அங்கே ஏராளமான ரேடார்கள் நிறுவ நிறுவப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஆகவே அந்த ரேடார்களை வாங்கிக் கொள்வதற்கும் விமானப்படைக்கு அனுமதி அளித்துள்ளது. நமது நேவி தனது கப்பல்களிலிருந்து இந்த பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்காக நேவிக்கும் இந்தியா அனுமதி அளித்துள்ளது. நேவி ஏற்கனவே தனது கப்பல்களிலிருந்து பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளை வெர்டிகல் லான்ச் சிஸ்டத்தின் மூலம் ஏவி பயன்படுத்தியுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டின் கப்பல்களை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலிடமிருந்து நாம் பராக் ஒன்று என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பயன்படுத்தி வருகிறோம். இது மிக பழமையானது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வாக்கில் இது வாங்கப்பட்டது. ஆகவே இவற்றை பராக் எட்டு என்ற தற்போதைய சிஸ்டத்திற்கு மாற்றுவதற்காக நேவிக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் விமானப்படை ஏற்கனவே எம் கியூ நைன் பி என்ற ஆளில்லா விமானத்தினை அமெரிக்காவிடம் வாங்குவதற்காக முப்பத்தோரு எண்கள் வாங்குவதற்காக இவை அனைத்துமே நமது இந்தியாவின் எல்கையை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்துக் கொள்வதற்காக இந்த விமானங்கள் வாங்குவதற்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே நாம் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்தோம். ஆனால் தற்போதுள்ள இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பின் காரணமாக அவற்றின் விலையும் அதிகமாக இருக்கக்கூடும். மேலும் அவை மிக விரைவில் நமக்கு வழங்கப்படுமா என்ற ஒரு சந்தேகம் உள்ளது நண்பர்களே. ஆகவே நமது உள்நாட்டிலேயே இந்த M A L E medium duration long endurance aircraft என்று சொல்லக்கூடிய இந்த ஆளில்லா விமானங்கள் எண்பத்தி ஏழு எண்களை நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதை இவற்றை நமது உள்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் தயாரிக்க ஆரம்பித்து விட்டன நண்பர்களே. இவையும் நாம் அமெரிக்காவிடமிருந்து வாங்கக்கூடிய எம் கியூ நைன் பி என்ற அந்த ஆளில்லா விமானத்திற்கு ஒப்பானது. சுமார் முப்பதாயிரம் அடிக்கு மேலே பறந்து கொண்டு குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக ஒரு நேரத்தில் நாம் எரிபொருள் நிரப்பிவிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரமும் முப்பதாயிரம் அடிக்கு மேலே பறந்து கொண்டு நம்ம நாட்டில் எல்லை பகுதியை கண்காணித்து கொண்டு நமக்கு வேண்டிய தகவல்களை உடனுக்குடன் கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் தாக்குதல் ஆயுதங்களும் பொருத்தப்பட்டிருக்கும். வேண்டிய பொழுது இவற்றிலிருந்து ஆயுதங்களை பயன்படுத்தி நாம் வேண்டிய இலக்கினை தாக்கவும் முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான ஆளில்லா விமானத்தினை எம்ஏஎல்இ மேல் என்று சொல்லக்கூடிய அந்த விமானத்தினை தயாரித்துக் கொள்வதற்கு விமானப்படைக்கு அனுமதி வழங்கியுள்ளது நமது இந்திய அரசு நண்பர்களே. இந்த விமானம் மிக விரைவில் தயாரிக்கப்பட்டு நமது இந்திய விமானப்படைக்கு பயன்படுத்தப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஏற்கனவே நாம் இரண்டு எண்கள் அமெரிக்காவிடமிருந்து எம் கியூ நைன் பி என்ற இரண்டு ஆளில்லா விமானத்தினை லீஸுக்கு எடுத்து நாம் தற்போது வரை பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. இதற்கு அடுத்தபடியாக பி எயிட் ஐ பொசைடோன் என்று சொல்லக்கூடிய இவை ஆள் உள்ள விமானம். சுமார் பதினோரு விமானப்படை வீரர்கள் இந்த விமானத்தில் இருந்து கொண்டு இந்த விமானத்தை இயக்குவார்கள். நம்மிடம் ஏற்கனவே பன்னிரெண்டு எண்கள் நாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் மொத்தம் பன்னிரெண்டு எண்கள் பொசிடியோன் என்று சொல்லக்கூடிய பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய விமானங்களை நாம் இந்தியாவுடன் பயன்படுத்தி நமது கப்பற்படையை பலப்படுத்தி வருகிறோம், கடற்படையை கண்காணித்து வருகிறோம். இந்த விமானங்கள் சப்மரைன் என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிந்து தாக்கி நமது நாட்டை காப்பாற்றக்கூடிய விமானங்கள் நண்பர்களே. இவற்றை தொடர்ந்து ஆறு எண்கள் வாங்கலாம் என்ற பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கும் தருவாயில் இந்த ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை திரு ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்தி விட்டார். ஆகவே அந்த விமானங்களை நாம் தற்போது வாங்கும் நிலையில் இல்லை. அமெரிக்காவும் கொடுக்குமா என்ற ஒரு சந்தேகமும் உள்ளது நண்பர்களே. ஆகவே இதற்கு பதிலாக நாம் உடனடியாக அதே வகை விமானங்களை நமது உள்நாட்டில் தயாரிப்பதற்கும் விமானப்படைக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது நமது இந்திய அரசு நண்பர்களே. நமது விமானப்படைக்கு தேவையான ஆயுதங்களை என்னென்ன வேண்டுமோ அவற்றையெல்லாம் உடனடியாக வாங்கி பயன்படுத்துவதற்கு ஏற்ற நிலையில் வைத்திருக்குமாறு நமது முப்படைகளுக்கும் நமது அரசு ஆலோசனை வழங்கியுள்ளது நண்பர்களே. அறுபத்தி ஏழாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து நம்ம நாட்டின் முப்படைகளும் தனது படைகளுக்கு தேவையான ஆயுதங்களை மிக விரைவில் வாங்க உள்ளதாக தெரிய வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டிற்கு தற்போது பயணம் மேற்கொள்ள உள்ள திரு புட்டின் அவர்கள் மூலம் நமது இந்திய விமானப்படைக்கு தேவையான ஆர் தேர்ட்டி செவன் எம் என்று சொல்லக்கூடிய சுமார் நானூறு கிலோமீட்டர் வரை வானத்தில் இருந்து கொண்டே நமது விமானத்தில் இருந்து கொண்டே நேரடியாக வானத்திலே சென்று வானத்தில் தெரியக்கூடிய விமானங்கள் அல்லது அவாக்ஸ் வகை விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் அல்லது ஆளில்லா விமானங்கள் போன்றவற்றை தாக்குவதற்கான மிசைலை வாங்குவதற்கும் நமது உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்குமான பேச்சுவார்த்தைகள் நடத்தி முடிக்கப்படும் எனவும், மிக முக்கியமாக ஐந்தாம் தலைமுறை விமானமான ரஷ்யாவின் எஸ் யூ ஃபிஃப்டி செவன் விமானத்தை நம்ம நாட்டில் தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்படும் என்றும் தெரிகிறது நண்பர்களே. தற்போது இந்த செய்தி என்னவென்றால், நமது நாட்டின் விமானப்படை தலைவர் திரு ஏ பி சிங் அவர்கள் கூறும் பொழுது, நாம் பாகிஸ்தான் நாட்டின் ஐந்து விமானங்களை நமது நாட்டின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வெளி அமைப்பு தாக்கியது. அதுவும் நமது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வெளி அமைப்பு பாகிஸ்தானில் முன்னூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விமானத்தை தாக்கி அழிக்கியது. இது உலகத்திலேயே இந்த அளவிற்கு முன்னூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இலக்கினை தாக்கி அழித்தது இந்தியா ஒன்றுதான். இதுதான் முதல் தடவை நடந்துள்ளது என்று அவர் த அவர் அந்த செய்தியை கூறியுள்ளார் நண்பர்களே. இது உண்மையிலேயே மிக பெருமைப்பட வேண்டிய விஷயம். இது இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு நற்பெயர் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்தியா தாக்கிய தாக்குதலில் பாகிஸ்தானின் ஏர்பேஸுகளை, விமானப்படை தளங்களை தாக்கியதில் விமானப்படை தளங்களில் இருந்த பாகிஸ்தானின் விமானங்கள் ஏராளமான எண்ணிக்கையில் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் விவரம் நமக்கும் தெரியவில்லை. பாகிஸ்தானும் இதுவரை எத்தனை விமானங்கள் அழிக்கப்பட்டன என்ற விவரத்தையும் அது தெரிவிக்கவில்லை நண்பர்களே. இருப்பினும் பாகிஸ்தானின் பதினைந்திற்கும் மேற்பட்ட விமானங்களை மொத்தமாக நமது இந்திய விமானப்படை அழித்திருக்கலாம் என்று தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. தற்போது நிலவக்கூடிய இந்த புவிசார் அரசியல் நிலைமையில் நாம் அமெரிக்காவிடமிருந்து சற்று விலகி சீனா, ரஷ்யா, இந்தியா ஆகிய மூன்று நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டமைப்பை வலுப்படுத்தி அமெரிக்காவுக்கு எதிராக, நேட்டோ நாடுகளுக்கு எதிராக, ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். நாம் ஏற்கனவே நமது Indraiya News வீடியோ செய்தியில் பலமுறை கூறியுள்ளோம். இந்தியாவை அமெரிக்கா தாக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம் என்று கூறியுள்ளோம் நண்பர்களே. அந்த நிலை மிக விரைவில் ஏற்படலாம். ஆகவே நம்முடைய குறிக்கோள் அனைத்துமே, நமது முப்படைகளின் குறிக்கோள் அனைத்துமே நம்ம நாட்டினை காப்பதற்காக. சீனா நம் மீது பல காரணங்களை கூறிக்கொண்டு தாக்க வந்தாலும் அல்லது அமெரிக்கா தாக்க வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்காக, அந்த நாடுகளை தோற்கடிப்ப தோற்கடிப்பதற்காக நமது முப்படைகளும் மிக தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக எடுத்து வருகிறது என்பது நன்கு தெளிவாகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.